என்னல பண்ற தண்ணில? அம்மா, தண்ணி ரொம்ப பிடிக்குமா தண்ணியா விளையாடுறது? என்னம்மா?
1 hour later.
என்னல பண்ற? தண்ணில வளர்ற நீ என்ன தண்ணில? ஆ? என்ன பண்ற நீனு? தண்ணி பிடிக்குமா? அம்மா, தண்ணி பிடிக்குமாம்மா உனக்கு? தண்ணில விளையாடுற தண்ணில? ஏ குட்டி, ஏ தண்ணிலே வரல குட்டி. ஏ குட்டி, இங்க பாரு சேட்டையை ஒரு குட்டிக்கு. ஏ குட்டி இங்க வா. சரி ரோசி போதும் போதும் இறங்கு நீனு. குட்டிங்க வா. ஏ குட்டி, போதும்ல தண்ணியில விளாடுறது, சொன்னா போதுமே. ஏன குட்டி? ஏ குட்டி, என்ன பண்ற நீனு? ஆ? என்ன பண்றீங்க? தண்ணி ரோசி உன் பிள்ளை ரொம்ப சேட்டை பண்ணுது. ஆனா ரோசி உங்க பிள்ளை. எப்பா ஆ அப்புறம் இல்ல போதும்ல, சளி பிடிக்க போதுல குட்டி உனக்கு. குட்டி போதும்மா, இறங்கு, தண்ணில வராத, போதும், சளி பிடிக்கும் உனக்கு.
Hours later.
Rosie இங்க வா. ரோசி குட்டி வாங்க, ஓடியா ஓடியா வாங்கம்மா, வாங்க ரெண்டு பேரும் வாங்க.